இந்த ஆறு தவறான விஷயங்களை ஒருத்தர் நம்பிக்கைகளாக வச்சிருக்கிறதன் மூலமாகவும் இந்த தவறுகளை செய்யறதன் மூலமாகவும் அவங்கள தொடர்ச்சியா மிடில் கிளாஸ் அப்படிங்கிற அந்த நிலையிலேயே வச்சிருக்கும். ஃபைனான்சியலி அவங்கள க்ரோ ஆக விடாம அது தடுத்துக்கிட்டே இருக்கும். அது என்னென்ன, அதை எப்படி அவாய்ட் பண்றது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா இப்ப நாம பார்க்க இருக்கிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome back to Epic Life. நான் உங்கள் வெற்றி கூட்டாளி. சரி, அந்த ஆறு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். Number one, thinking wealth is evil. பணம் மற்றும் செல்வத்துக்கு எதிரான எதிர்மறையான நம்பிக்கைகளை வச்சிருக்கிறது, எண்ணங்களை வச்சிருக்கிறது. இது மாதிரியான எண்ணங்கள் நம்மளுடைய மனசுல எப்படி பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மை அதிகமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற, நம்மை சார்ந்து இருக்கிற மனிதர்கள் கிட்ட இருந்து தான் இந்த நம்பிக்கைகளோ எண்ணங்களோ நம்ம கிட்ட வருது. ஒரு சில குடும்பங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த குடும்பத்தில் இருக்கிற அதிகமான நபர்கள் இது மாதிரி பணம் செல்வத்துக்கு எதிரான எதிர்மறையான எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி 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 இது மாதிரியான எண்ணங்களை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி எண்ணம் கொண்டவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேஜரா ஒரு ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்னு, பணம் அதிகமாக வச்சிருக்கிறது தவறு, அல்லது நியாயமான முறையில் அப்படி பணம் சம்பாதிக்கவே முடியாது, அதிகமாக பணம் வச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க அநியாயமாக தான் சம்பாதிச்சிருக்காங்க, இது மாதிரி தவறான நம்பிக்கைகளை அவங்க மனசுல வச்சிருப்பாங்க. அதே நேரம் அவங்களுக்கு பணம் அதிகமாக வேணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கும். இந்த ரெண்டு எண்ணமுமே முரண்பாடானவை. உங்களுடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கோ அப்படிதான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கு. எதிர்மறையான நம்பிக்கைகளை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை உங்க வாழ்க்கையில கொண்டு வர முடியாது. பணம் மற்றும் செல்வம் அப்படிங்கிறது நல்லது அப்படிங்கிறதையும், அதை நியாயமான முறையில அதிக அளவு பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதையும், உங்களுடைய எண்ணங்கள் சரியா இருந்துச்சு அப்படின்னா அந்த பணத்தையும் செல்வத்தையும் நீங்க சரியான வழியில பயன்படுத்துவீங்க, செலவழிப்பீங்க அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கையோடு இந்த செல்வத்தை குறித்த சரியான நம்பிக்கைகள் உங்க மனசுல இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட செல்வம் சேரும். ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி, உங்க வாழ்க்கையில பணம் அல்லது செல்வத்தை பத்தின தவறான நம்பிக்கைகளை யார் வச்சிருந்தாங்க அல்லது அந்த நம்பிக்கைகளை யாராவது உங்ககிட்ட திணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க, பணத்தை பத்தின தவறான எண்ணங்களை உங்க மனசுல புகுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. அவங்க உங்ககிட்ட சொன்ன அந்த தவறான கருத்து என்ன? இதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நியாயமான முறையில் பணம் சம்பாதிப்பது என்பது சாத்தியமானது. நீங்கள் மறைமுகமாக பணத்தை வெறுத்தால் அது உங்களிடம் வருவதை தவிர்த்துவிடும். Number two, playing status games. Status game அப்படின்னா தன்னுடைய ஸ்டேட்டஸை எப்பவுமே உயர்வா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு எண்ணம். மற்றவங்களோடு தன்னை அடிக்கடி கம்பேர் பண்ணி அவங்க அதை பண்றாங்க, அவங்க இதை பண்றாங்க, அவங்க அதை வாங்குறாங்க, அவங்க புது ட்ரெஸ் வாங்கியிருக்காங்க, அவங்க புது கார் வாங்கியிருக்கிறாங்க, ஸோ நம்மளுடைய ஸ்டேட்டஸ் அதிகமாக காமிச்சிக்கணும் அப்படின்னா அதை விட அதிக விலை உயர்ந்த ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி நம்ம போட்டுக்கணும், அதை விட ஒரு லக்ஸுரியான ஒரு கார் வாங்கி நம்ம ஓட்டணும், பக்கத்து வீட்டு சேகரை விட நம்ம அதிகமான ஒரு பெரிய டிவியை வாங்கி நம்ம செவுத்துல மாட்டி பார்க்கணும், எதிர்த்த வீட்டு சோபனா அக்கா விட நம்ம சூப்பரான ஒரு நெக்லஸ் வாங்கி மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க என்னென்ன விஷயங்களை பண்றாங்களோ அதை விட நான் ஒரு படி மேலே இருக்கிற மாதிரி என்னை காமிச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த எண்ணம் பொருளாதார ரீதியாக நம்மள பலவிதமான தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். நமக்கு தேவையில்லாத நிறைய பொருட்களை வாங்க வைக்கும். அப்படியே வாங்குறோம், அப்படியே நம்ம போடுறோம், அப்படியே நம்ம யூஸ் பண்றோம், நம்ம திருப்தி அடைஞ்சிருவோமா அப்படின்னு கேட்டா திருப்தி அடையாம இதை விட பெட்டரா யாராச்சும் ஒருத்தர் ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்கன்னா அது கூட கம்பேர் பண்ணி அதை விட ஒரு படி மேல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இன்னும் இந்த மாதிரி இது போய்கிட்டே இருக்கும். இதனால நம்முடைய செல்வத்தை நாமே அழிக்கிறோமே தவிர உருவாக்குறது கிடையாது. உண்மையான செல்வம் அப்படிங்கிறது உங்களை திருப்திப்படுத்தணும், அடுத்தவங்களை இல்லை. உண்மையான செல்வம் அப்படிங்கிறது உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஒரு நன்மையான விஷயத்தை உருவாக்கி தரக்கூடியதாக இருக்கணும். அடுத்தவங்களுடைய பொறாமையை, அடுத்தவங்களுடைய வயித்தெரிச்சலை வாங்கி கொட்டிக்கிறதா இருக்கக்கூடாது. இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற மனிதர்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் நீங்க விலகியே இருங்க. நிறைய பேர் இந்த இஎம்ஐ ட்ராப்ல மாற்றுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இந்த ஸ்டேட்டஸ் கேம். தங்களுடைய அந்தஸ்தை வைத்து பந்தா காட்டும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அப்படி இவர்கள் உருவாக்கும் அந்தஸ்து உண்மையான அந்தஸ்தாக இருக்காது. இவர்கள் மற்றவர்களோடு தங்களை ஒப்பீடு செய்து மற்றவர்களை ஒரு படி கீழே இறக்குவதன் மூலம் நாம் மேலோங்கி விடலாம் எனும் தவறான எண்ணம் கொண்டவர்கள். Number three, materialistic signalling. ரெண்டாவது பாயிண்ட்ல பார்த்த எக்ஸாக்டான விஷயம் இது. நிறைய பொருட்களை வாங்குறோம், அந்த பொருட்கள் மூலமா என்னுடைய அந்தஸ்து உயர்ந்திருக்கு அப்படின்னு மற்றவங்களுக்கு அதை காமிச்சுக்கிறோம். அதுதான் மெட்டீரியலிஸ்டிக் சிக்னலிங். நசீம் தலேப் அழகா ஒரு விஷயம் சொல்லுவாரு, மிக மோசமான அடிமைப்படுத்தும் பழக்கங்கள் மூன்று. ஒன்று, கஞ்சா மற்றும் போதை வஸ்துக்கள். இரண்டு, கார்போஹைட்ரேட். மூன்று, மாத சம்பளம். நம்மளுடைய அந்தஸ்தை உயர்வா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற தன்னுடைய வாழ்க்கை முறைக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை முறையை உருவாக்குற மாதிரியான பொருட்களை அவர் வாங்குறாரு. இதற்கு அவர் கடன் படுறாரு. இப்போ தன்னுடைய அந்தஸ்தை ஒரு ஸ்டேட்டஸை வந்து ஒரே இடத்துல தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், தான் கடன் பட்டிருக்கிறோம் இல்லையா, அந்த கடனை அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தன்னுடைய மாத சம்பளத்தை ஒருத்தர் சார்ந்திருக்கும் போது செல்வத்தை உருவாக்குற அந்த பாதையை விட்டு ஆப்போசிட் டைரக்ஷன்ல அவர் நடக்க ஆரம்பிக்கிறார். உண்மையான செல்வத்தையும் அதிகமான பணத்தையும் உருவாக்குறதை விட்டுட்டு அவருக்கு இருக்கிற பண பிரச்சனைகளுக்கான தற்காலிக தீர்வை கண்டுபிடிக்கிற ஒரு டிராப்ல மாட்டிக்கிறார். Number four, being tracked on your work. பெரும்பாலான middle class people தங்களுடைய ஜாபை ஒரு பொருளாதார அடித்தளமா பேஸா வந்து சார்ந்திருக்கிறாங்க. இங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்குது. இந்த மிடில் கிளாஸ்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா இப்போ அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு வேலையை நம்ம தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம இதே மாதிரியான வேலையை தான் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இது எல்லாருக்குமே தெரியும். இதை தாண்டி வேற ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. பட் ஏன் பண்ண முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அவாய்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷனான அவங்களுடைய ஜாப், அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த வேலை தான் காரணம். எட்டு மணி நேரமோ பன்னெண்டு மணி நேர வேலையோ அவங்களுடைய முழு எனர்ஜியை முழுமையா வந்து பாத்தீங்கன்னா சக் பண்ணி இழுத்துக்குது. அவங்களுடைய முழு ஃபோக்கஸ், அவங்களுடைய முழு எனர்ஜி, அவங்களுடைய எல்லா எஃபோர்ட்டுமே அவங்க வேலையில போடுறதுனால அவங்க டயர்ட் ஆயிடுறாங்க. அவங்களுடைய கிரியேட்டிவிட்டி குறைய ஆரம்பிக்குது. எக்ஸ்ட்ராவா ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு நேரம் இல்லாம போகுது. பல பேர் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படின்னு டிராவல் பண்ணி கூட அவங்களுடைய ஜாபுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தையும் இன்க்ளூட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு பதினோரு மணி நேரத்திலிருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு மணி நேரம் வரைக்கும் அவங்களுடைய வேலைக்கு போறதுல இருந்து வேலையை செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அந்த நேரத்தை முழுவதுமா இந்த மாதிரி செலவிடுறாங்க. கம்ப்ளீட்டா அவங்களுடைய எனர்ஜியும் ட்ரைன் ஆயிருது. வேற விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ண முடியறது இல்ல. அடிஷ்னலா எக்ஸ்ட்ராவா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணலாம், சைடா ஏதாவது ஒரு விஷயத்த உருவாக்கலாம் அப்படின்னு எண்ணம் மட்டும்தான் இருக்கே தவிர அதுக்கான நேரமும் வாய்ப்பும் கிடைக்கிறது இல்லை. இதிலிருந்து வெளியே வர்றதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹார்ட் ஒர்க் இல்ல, ஸ்மார்ட் ஒர்க். உங்களுடைய கெரியர், உங்களுடைய ஜாபோட இன்புட்டும் அவுட்புட்டும் எந்த விதமான கனெக்ஷன் இல்லாம இருக்கிற மாதிரி நீங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஒரு வேலையோட இன்புட் அந்த வேலையோட டைரக்ட் அவுட்புட்டுக்கு டைரக்ட் கனெக்டிவிட்டி இல்லாத மாதிரி நீங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இது சாத்தியம். இந்த இன்புட் அவுட்புட் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இப்போ இருக்கிற அளவுக்கு நமக்கு அதிகமான வேலை வாய்ப்புகளோ மற்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதுவுமே கிடையாது. ஒரு காட்டுக்கு நீங்க மரம் வெட்ட போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நாலு மணி நேரம் நீங்க மரம் வெட்டுறீங்க, இதுதான் இன்புட். அப்போ இதோட அவுட்புட் எப்படி இருக்கும்னா நாலு மணி நேரத்துல உங்களால எவ்வளவு மரத்தை வெட்ட முடியுமோ அவ்வளவு மரத்தை நீங்க வெட்டியிருப்பீங்க. இதுதான் அவுட்புட். ஸோ நாலு மணி நேரம் வேலை செஞ்சா எந்த அளவுக்கு ஒரு அவுட்புட் கிடைக்குமோ அந்த அளவுக்கு தான் அவுட்புட் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இன்புட் அண்ட் அவுட்புட் வந்து கனெக்டடா இருக்கிற ஒரு வேலை அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த இன்புட்டும் அவுட்புட்டும் டைரக்டா கனெக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, let's say நீங்க வந்து ஒரு சாஃப்ட்வேர் பில்ட் பண்றீங்க, கோடிங் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க. நாலு மணி நேரம் உட்காந்து ஒரு கோடிங் எழுதுறீங்க, ஒரு வேலை செய்யறீங்க அப்படின்னா அதோட அவுட்புட் எந்த அளவுக்கு இருக்கும்? கண்டிப்பா பெருசா அதிகமா இருக்கும். நீங்க ஒரு சாஃப்ட்வேரை டெவலப் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம்ல நீங்க சைடா வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க டெவலப் பண்றீங்க அப்படின்னா அதனுடைய வேல்யூ உங்களுடைய இன்புட்டை விட அதிகமா இருக்கும். ஒரு கஸ்டமர் அல்லது கிளைண்ட்டுக்கு இன்புட்டை பத்தி எந்த கவலையும் கிடையாது. அவருக்கு வந்து அவுட்கம் அப்படிங்கறதா முக்கியம். அவுட்புட் எப்படி இருக்கு அப்படிங்கறத தான் அவர் பார்ப்பார். Because our receive பண்ண போறது அவுட்புட் தான். பட் இதை நீங்க பண்ணணும் அப்படின்னா நீங்க ரொம்ப ஸ்கில்ஃபுல்லான ஒரு டெவலப்பரா இருக்கணும், கொஞ்சம் ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணணும். கிடைக்கிற கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் அல்லது ஃப்ரீ டைம்ல தனிப்பட்ட முறையில நீங்க நினைக்கிற அல்லது நீங்க கான்பிடண்டா இருக்கிற வேற சில விஷயங்களை உங்களால பில்ட் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா, அந்த ஸ்கில்ஸ் அண்ட் நாலேஜ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, அதை நீங்க சரியா பயன்படுத்துறீங்க அப்படின்னா இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் சாத்தியம். இன்னைக்கு இது மாதிரியான செயல்களை வேலைகளை செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒருவேளை நீங்க ட்ரெடிஷ்னல் பிசினஸ் அல்லது ட்ரெடிஷ்னல் ஜாப்ல இருந்தாலும் கூட சைடில் இந்த மாதிரியான ஸ்கில்ஸை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டு எக்ஸ்ட்ரா டைமில் இந்த விஷயத்தை நீங்கள் உருவாக்க முடியும். நல்லா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஈடுபட்டிருக்கிற உங்களுடைய வேலை அப்படிங்கிறது உங்களை சக்கையாக புழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதிலிருந்து ஒரு பெட்டரான ஒரு கெரியர் பாத்துக்குள்ள நீங்கள் மூவ் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா இருக்கிற வாய்ப்புகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து பயன்படுத்திக்கணும். Number five, believing in shortcuts. ஈஸியாக பணம் சம்பாதிக்கலாம், வேகமாக பணம் சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி காலங்காலமாக பல வழிகளிலும் கலர் கலராக ஏமாத்தின அல்லது கலர் கலரான விஷயங்களை பிஸ்னஸ் மாடல்ஸை கொண்டு வந்து ஏமாத்தின ஏமாந்த நிறைய பேர்த்த நம்ம பார்த்துருக்கோம். இவங்க ஏன் இப்படி ஏமாறுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது பணம் அதிகமாக சம்பாதிச்சிடணும் அப்படின்னு ஒரு தீராத வெறி ஆசை இருக்கிறவங்க அல்லது மிக அதிகமான தேவை இருக்கிறவங்க, கூடவே கொஞ்சம் அறியாமை அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க கூட சேர்ந்துருக்கும். இந்த அறியாமை கூட கொஞ்சம் ஒரு அறிவு சொல்லும், இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கும். அந்த கேள்வியை கூட பொய்யான நம்பிக்கை கொடுத்து தட்டி உட்கார வச்சுட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சு. அதுலயும் ஒரு சில பேர் கொஞ்சம் அதீத புத்திசாலிகள் இருப்பாங்க. அப்படியெல்லாம் சில விஷயங்களை சொன்னாலும் காமிச்சாலும் நம்ப மாட்டாங்க. அவங்களுக்கு ஆரம்பத்துல ஈஸியா பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கறத அவங்களுக்கு நிரூபிச்சு காமிச்சிட்டா அவங்களும் ஐயா சரண்டர் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆயிருவாங்க. அதிகமா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த அதீத எண்ணமும் அறியாமையும் தவறான நம்பிக்கையும் ஒன்னா இணையும் போது, அது ஒருத்தர்கிட்ட இல்ல பல நபர்கள்கிட்ட இருக்கும்போது கூட்டம் கூட்டமா யாராவது ஒரு ஆள் கிளம்பி இதை பண்ணுனா போதும் உங்களுக்கு காலம் முழுவதும் பணம் வரும் அப்படின்னு சொன்னா அதை நம்பி பணத்தை போட்டு ஏமாறுறதுக்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஷார்ட்கட்ஸ் இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு டைம்ல வந்துச்சு, இப்ப வந்திருக்கு, இனிமேலும் வரும். இனிமேலும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்பி மக்கள் ஏமாறதான் போறாங்க. ஆனா ஒரு பக்கம் பார்த்தா இந்த கூட்ட மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அதாவது இந்த ஏமாறுற அந்த கூட்டம், அவங்க கிட்ட உண்மையாகவே பணம் சம்பாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல குணங்களும் நல்ல எண்ணங்களும் இருக்கு. ஆனா இந்த ஒன்னு ரெண்டு தவறான விஷயங்கள் தான் அவங்க வாழ்க்கையவே கெடுத்துடுது. ஈஸியா பணம் சம்பாதிக்க முடியும், வேகமா பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு வரக்கூடிய எந்த ஸ்கீம்ஸையும் நம்பாதீங்க. Number six, stop learning after school or college. Benjamin பிராங்க்லினோட ஒரு கோட் இருக்கு. பல மனிதர்கள் தங்களுடைய இருபத்தி ஐந்தாவது வயதிலேயே மரித்து விடுகின்றனர், ஆனால் தங்களுடைய எழுபத்தி ஐந்தாவது வயது வரை அடக்கம் செய்யப்படாமல் இருக்கின்றனர். ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்கள அந்த வாழ்க்கை முறையிலிருந்து எது வெளியே கொண்டு வரும் அப்படின்னா லேர்னிங், கற்றுக்கொள்வதுதான். நான் இங்க எஜுகேஷன், கல்வியை பத்தி சொல்லல, கல்வியை தாண்டின கல்வியை விட மிக உயர்ந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்றேன். நீங்க உங்களை எஜுகேட் பண்றதே லேர்ன் பண்றதுக்காக தான் சொல்றேன், எஜுகேஷனோடு ஸ்டாப் பண்றதுக்காக இல்ல. இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் நம்ம எல்லாருமே லேர்னிங் பேஸ்ல இருக்கிறோம். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை நாம கத்துக்கிட்டே இருக்கிறோம். ஸ்கூலுக்கு போறோம், அதுக்கப்புறம் காலேஜுக்கு போறோம். நம்முடைய ஆரம்ப வேலைகள் எல்லாமே அந்த இருபத்தஞ்சு வயசுக்குள்ள முடிஞ்சிடுது. அங்கேயும் நாம ஒரு வேலையை எப்படி செய்யறது அப்படிங்கிற ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற சில விஷயங்கள் எல்லாம் நம்ம கத்துக்கிறோம், லேர்ன் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எதையுமே லேர்ன் பண்றது கிடையாது. புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிறது கிடையாது. நம்முடைய அறிவை புதுப்பிச்சுக்கிறது கிடையாது. நம்முடைய திறன்களை மேலும் மேலும் இம்ப்ரூவ் பண்றது கிடையாது, அல்லது நியூ ஸ்கில்ஸை லேர்ன் பண்றது கிடையாது. நிறைய பேர் எனக்கு கத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. நான் எல்லாமே கத்துக்கிட்டேன் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. பல பேருக்கு லேர்ன் பண்ணணுமா அப்படிங்கிறதே தெரியாம இருக்கிறாங்க. நான் இந்த விஷயத்தை திரும்பவும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற, கேட்டுக்கிட்டு இருக்கிற யாராவது ஒருத்தங்க மிடில் கிளாஸாக இருக்கீங்க, அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க, நல்ல ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ள ஒரு வாழ்க்கை முறைக்குள்ள போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வர போகிறது உங்களுடைய எஜுகேஷன் மட்டும் இல்லை, உங்களுடைய லேர்னிங். எஜுகேஷன் அப்படின்னா உங்களுடைய ஸ்கூலில் காலேஜில் கற்றுக்கிற கல்வி, அதை வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு துறையை ஒரு பர்டிகுலர் விஷயத்தை தேர்ந்தெடுத்து செல்ஃபாக லேர்ன் பண்ணுறீங்க அல்லது பை இன்ட்ரெஸ்ட்னால லேர்ன் பண்ணுறீங்க, அது சார்ந்த ஸ்கில்ஸை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க. இது மாதிரியான லேர்னிங் இதுதான் உங்களை மிடில் கிளாஸ் லைஃப் ஸ்டைல இருந்து வெளியே கொண்டு வரும். நண்பர்களே, இப்போ வரைக்கும் பார்த்தா இந்த கருத்துக்களை குட்டியா ஒரு ரீகேப் பார்த்துடலாம். நீங்கள் கற்றுக்கொண்டே இருப்பதுதான் நடுத்தர வர்க்கத்திலிருந்து அடுத்த நிலைக்கு செல்வதற்கான வழி. நீங்கள் கற்றுக்கொள்வதை எப்பொழுது நிறுத்தி விடுகிறீர்களோ அப்பொழுது உங்களுடைய வளர்ச்சி நின்றுவிடும். மிக மோசமான அடிமைப்படுத்தும் பழக்கங்கள் மூன்று: கஞ்சா மற்றும் போதை வஸ்துக்கள், கார்போஹைட்ரேட், மாதச்சம்பளம். தங்களுடைய அந்தஸ்தை வைத்து பந்தா காட்டும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அப்படி இவர்கள் உருவாக்கும் அந்தஸ்து உண்மையான அந்தஸ்தாக இருக்காது. இவர்கள் மற்றவர்களோடு தங்களை ஒப்பீடு செய்து மற்றவர்களை ஒரு படி கீழே இறக்குவதன் மூலம் நாம் மேலோங்கி விடலாம் எனும் தவறான எண்ணம் கொண்டவர்கள். நியாயமான முறையில் பணம் சம்பாதிப்பது என்பது சாத்தியமானது. நீங்கள் மறைமுகமாக பணத்தை வெறுத்தால் அது உங்களிடம் வருவதை தவிர்த்துவிடும். இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி I have a video recommendation. நம்முடைய புது சேனலான க்ரோத் ஃபேக்டர் தமிழ்ல பப்ளிஷ் பண்ணியிருக்கிற புது வீடியோக்கான லிங்கை தான் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதே மாதிரியான வேல்யூபிளான வீடியோ அந்த சேனலையும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்க இன்ட்ரெஸ்டடா இருந்தீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்க்கலாம்.